நமஹ. ஸ்ரீமதே ஸ்ரீவன் சடகோப ஸ்ரீ ரங்கநாதேதீந்திர மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமதே ஸ்ரீவத்சங்காரிய மகாதேசிகாய நமஹ. இன்றைய தினம் நாம் அனுபவிக்கக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னா, நேற்று வரைக்கும் வந்து பாஞ்சராத்திர ஆகமங்கள், வைகானச ஆகமங்கள், இது போன்ற விஷயங்களை எல்லாம் நாம் அனுபவிச்சோம். இதுக்கப்புறமா நாம் அனுபவிக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து இப்ப பாஞ்சராத்திர ஆகமம் என்னவா பிரிஞ்சிருக்கு அப்படின்றத வந்து பார்க்கணும். பாஞ்சராத்திர ஆகமம் என்னவா பிரிஞ்சிருக்கு அப்படின்னு கேட்டாக்கா சம்ஹிதைகளா பிரிஞ்சிருக்கு. இப்போ இந்த சம்ஹிதைகள்னு சொல்லும் பொழுது ஒன்னா ரெண்டா எத்தனை சம்ஹிதைகள் இருக்கு அப்படின்றத நம்ம கொஞ்சம் பார்க்கணும். எத்தனை சம்ஹிதைகள் இருக்கு அப்படின்னு கேட்டாக்க கிட்டத்தட்ட நூறுக்கும் மேற்பட்ட சம்ஹிதைகள் இருக்கு. ஒன்னு ரெண்டுன்னா சொல்ல முடியாது. அந்த நூறுக்கும் மேற்பட்ட சம்ஹிதைகள், அதுல வந்து முக்கியமா சொல்றது வந்துட்டு மூணு சம்ஹிதைகள் தான். அதுக்கு வந்து ரத்னத்ரய அப்படின்னு பேர். அதுக்கு இந்த ரத்னத்ரயத்துல வந்து சொல்லும் பொழுது ஆஹிர் பூந்திய சம்ஹிதை, பாரமேஸ்வர சம்ஹிதை, இதை தவிர்த்து லக்ஷ்மி தந்திரம் பாஞ்சராத்திர ஆகமத்திலேருந்து எடுக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் மூணாவது சம்ஹிதை வந்து பத்ம சம்ஹிதை. இந்த மூணு சம்ஹிதைகள் சேர்ந்து ரத்னத்ரய அப்படின்னு சொல்லப்படுறது. சரி, இதை போட்டோம். அடுத்தது நாம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள், ஏன்னா இதெல்லாம் ரொம்ப ஃப்ரீக்வெண்டா யூஸ் பண்ணக்கூடிய வார்த்தைகள். ஒரு உபன்யாசத்துல போய் உட்கார்ந்தோம்னா ரொம்ப ஃப்ரீக்வெண்டா வர வார்த்தைகள் வந்து சம்ஹிதைகள், ஸ்மிருதிகள், ஸ்ருதிகள், மீமாம்ச, புராணம், இதிகாசம், இதெல்லாம். அப்ப அடுத்தது மீமாம்சம்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். ஒரு மீமாம்சம் அப்படின்னு சொல்லும் போது அதுல வந்து ரெண்டு செக்ஷன்ஸ் இருக்கு. ஒண்ணு பூர்வ மீமாம்சம் இல்லைன்னா கர்ம மீமாம்சம் அப்படின்னு சொல்லப்படுறது. ரெண்டாவது என்ன அப்படின்னு கேட்டாக்க பிரம்ம மீமாம்சம் இல்லைன்னா உத்தர மீமாம்சம்னு அதுக்கு பெயர். இந்த கர்ம மீமாம்சம்னா என்ன அப்படின்னாக்கு இது வந்து ஜெய்மினி மகரிஷியினால் கொடுக்கப்பட்டது. பதினாறு அத்தியாயங்களை உடையது இந்த கர்ம மீமாம்சம். சின்ன சின்ன ஸ்டேட்மெண்ட்ஸ் இருக்கும் அதுல. இல்லைன்னா வந்து இதெல்லாம் வந்து ஒரு அஃபாரிசம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய ஸ்டேட்மெண்ட்ஸ் வந்து சேர்ந்துருக்கும். இதெல்லாம் என்ன பண்ணும் இந்த பூர்வ மீமாம்சத்துல அப்படின்னா, இந்த மீமாம்சம் வந்து நமக்கு நம்ம எப்படி ஒரு ஒரு கர்மாவையும் பண்ணணும் அப்படின்றத எடுத்து காண்பிக்கக்கூடியது பூர்வ மீமாம்சம். அது சார்ந்த ஒரு நிறைய கேள்விகள் வரும். அந்த கேள்விகளுக்கெல்லாம் விடை தரக்கூடியது பூர்வ மீமாம்சம். இதெல்லாம் கூடவே வந்து கர்ம காண்டத்துல இருக்கக்கூடிய வேத விஷயங்களை எடுத்து வைக்கக்கூடியது. இது கர்ம மீமாம்சம். தவிர்த்து இருக்கிறது வந்து பிரம்ம மீமாம்சம்னு இன்னொரு மீமாம்சம். அதாவது நம்ம சொன்னோம் இல்லையா, ரெண்டு ரெண்டு செக்ஷனா பிரிக்கப்பட்டிருக்கு. அதுல முதல்து வந்து பூர்வ மீமாம்சம் இல்லைன்னா கர்ம மீமாம்சம் அப்படின்னு சொல்லப்படக்கூடியது. ரெண்டாவது பாகம் வந்துட்டு உத்தர மீமாம்சம் இல்லைன்னா பிரம்ம மீமாம்சம். பிரம்ம மீமாம்சம் வந்து என்ன பண்ணோம்னா பிரம்ம சூத்திரத்துல இருக்கக்கூடிய விஷயங்களை நமக்கு எடுத்து சொல்லும். அதுதான் பிரம்ம மீமாம்சம். இந்த பிரம்ம மீமாம்சத்துக்கு வந்து அதிகாரி வந்து பாதராயண மகரிஷி. பதரி வனம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, பத்ரிகாசிரமம். பதரி அப்படின்னு சொன்னாக்க இலந்த பழம்னு அர்த்தம். சோ அந்த இடத்துல இருந்து வந்தவர் தான் பாதராயண மகரிஷி. இதுவும் என்னன்னா இந்த உத்தர மீமாம்சத்திலயும் அஃபாரிசம் நிறைய இருக்கும், சின்ன சின்ன ஸ்டேட்மெண்ட்ஸ் நிறைய இருக்கும். இதுவும் வந்து வேதத்துல சொல்லிக்கக்கூடிய நிறைய விஷயங்கள்ல சந்தேகங்கள் எழும்போது அதை வந்து இது கிளாரிஃபை பண்ணும். சோ இந்த பிரம்ம மீமாம்சம் ஞான காண்டம் இல்லைன்னா வந்து பிரம்மா காண்டம்னு வேதத்துல சொன்னோம் இல்லையா, எந்த ஒரு செக்ஷன் வந்து நமக்கு பிரம்மத்தை பத்தி எடுத்துரைக்கிறதோ அதுக்கு பிரம்ம காண்டம் அப்படின்னு பேரு. இல்ல நமக்கு அந்த பிரம்மம் இதுதான் உணர்த்தி நமக்கு தேவையான ஞானத்தை வந்து கொடுக்கறதுனால ஞான காண்டம் அப்படின்னு இதுக்கு பெயர். இந்த ஞான காண்டம் இல்லைன்னா பிரம்ம காண்டத்தை பத்தி இன்னும் விஸ்தரணமா சொல்லக்கூடியதுதான் பிரம்ம மீமாம்சம். சரி, பிரம்மசூத்ராதிகள் நம்ம பொதுவா இதெல்லாம் எங்க தெரிஞ்சுப்போம்? பிரம்மசூத்திரத்தோட அப்ளிகேஷன் எங்க இருக்கும்? பிரம்மசூத்திரம் நம்ம எதுக்கு வாசிக்கணும்? இப்ப பிரம்மசூத்திரத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும்னாக்க ஸ்ரீபாஷ்யத்தை தெரிஞ்சுக்கணும். ஸ்ரீபாஷ்யத்தை காலக்ஷேப முறையில தான் தெரிஞ்சுக்க முடியும். ஒரு ஆச்சாரியனை அணுகி அந்த ஆச்சாரியன் மூலியமாக நம்ம வந்து அந்த விஷயத்த வந்து தெரிஞ்சுக்கணும். அதுக்கு காலக்ஷேபத்துல போய் உட்காரணும்னாக்க சமாஷணம் ஆயிருக்கணும். அதான் எலிஜிபிலிட்டி சொல்றோம். பஞ்சசம்ஸ்காரம் ஆயிருக்கணும். இப்ப இந்த பிரம்மசூத்திரத்தை ஏன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு கேட்டாக்க, உபனிஷத்துல இருக்கிற நிறைய காம்ப்ளெக்ஸா இருக்கிற வாக்கியங்களுக்கு நமக்கு வந்து ஈஸி எக்ஸ்பிளனேஷன் தர்றது வந்து பிரம்மசூத்திரங்கள். அதுக்கு பிரம்ம அதுதான் பிரம்மசூத்திரத்தினுடைய ஒரு இம்பார்ட்டன்ஸ். யார் பிரம்மசூத்திரத்தை எழுதியிருக்கா அது அதாவது அப்படின்னு கேட்டாக்க அதுக்கு வந்து பாதராயண மகரிஷி தான் பிரம்மசூத்திரத்தை எழுதியிருக்கார். சரி, இந்த பிரம்மசூத்திரத்துக்கு யாராவது வியாக்கியானங்கள் எழுதியிருக்காளா அப்படின்னு கேட்டாக்க, பாஷ்யங்கள் எழுதியிருக்காளானா சங்கரர் எழுதியிருக்கார், பாஷ்யக்காரர் எழுதியிருக்கார், பகவத் ராமானுஜர் எழுதியிருக்கார், மத்வாச்சாரியர் எழுதியிருக்கார். இந்த மாதிரி நிறைய இப்போ ஆஹ் நிம்பாரக சம்பிரதாயம், வல்லப சம்பிரதாயத்துல எல்லாம் கூட இந்த பிரம்மசூத்திரத்துக்கு வந்து பாஷ்யங்கள் இருக்கு.
எத்தனை அத்தியாயங்கள் இல்லைன்னா சாப்டர்ஸ் வந்து பிரம்மசூத்திரத்துல இருக்கு அப்படின்னாக்க ஒரு நாலு அத்தியாயங்கள் தான் பிரம்மசூத்திரத்துல மொத்தமாவே இருக்கு. அந்த நாலு அத்தியாயங்கள் நாலு பாதங்களா பிரிக்கப்பட்டிருக்கு. ஸோ மொத்தமா பார்க்கும்போது ஐநூத்தி நாற்பத்தஞ்சு சூத்திரங்கள் பிரம்மசூத்திரத்துல இருக்கு. சரி, இந்த பிரம்மசூத்திரத்துல இருக்கிற கண்டென்ட் என்ன அப்படின்னு சொன்னா, முதல் அத்தியாயத்துல வந்து இந்த உலகம் எப்படி சிருஷ்டிக்கப்பட்டது அப்படின்றத சொல்லக்கூடியதுதான் பிரம்மசூத்திரத்தினுடைய முதல் அத்தியாயம். இரண்டாம் அத்தியாயத்தினால இந்த பிரபஞ்சமானது எப்படி ரட்சிக்கப்படுறது, எப்படி மெயின்டைன் பண்ணப்படுறது அப்படின்றத விஸ்தரணமா பேசும். மூணாவது அத்தியாயம் வந்து பிரளயத்தை பத்தி பேசும். என்ன சோ இந்த மூணாவது அத்தியாயம் பிரளயத்தை பத்தி பேசும், முக்தி மார்க்கத்தையும் நமக்கு காமிச்சு கொடுக்கும். இப்ப இந்த விஷயங்கள்லாம் பேசிக்கா நமக்கு வந்து பிரம்மசூத்திரத்துல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கக்கூடிய விஷயங்கள் இதுதான். உலகம் எப்படி படைக்கப்பட்டது, எப்படி வந்து அது காக்கப்படுறது, பிரளயத்தின் போது எப்படி இருக்கு, முக்திக்கான மார்க்கம் என்ன, இதெல்லாம் நமக்கு வந்து காமிச்சு கொடுக்கும். அடுத்தது வந்து நம்ம பார்க்க வேண்டியது வேதாந்தத்தை தெரிஞ்சுக்கணும்னா வேதத்தினுடைய அந்தம் அதுதான் வேதாந்தம். அந்த வேதாந்தத்தை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்க நம்ம எதெல்லாம் தெரிஞ்சுக்கணும், எதெல்லாம் போய் நம்ம வந்து கத்துக்கணும் அப்படின்னு கேட்டாக்க உபனிஷத்து, பிரம்மசூத்திரம், பகவத்கீதை. இதுக்கு வந்து பிரஸ்தானத்ரயம்னு பேரு. உபனிஷத்து, பிரம்மசூத்திரம், பகவத்கீதை. சோ இந்த மூணுமே வந்து நமக்கு வேதாந்தத்தை எடுத்து காண்பிக்கும். சோ இது போன்ற விஷயங்கள். அதே மாதிரி வந்து இப்ப ஆஹ் வேதம்னு சொல்றோம், நிறைய வேதங்கள் இருக்கு. இப்ப ரிக்வேதம்னு எடுத்துட்டேன்னா அதுக்கு ஆயிரம் ஆயிரம் சாக்கைகள் இருக்கு. யஜுர்வேதம் எடுத்துட்டேன்னா அதுக்கு ஒரு ஆயிரம் கிளைகள் இருக்கு. இந்த மாதிரி ஒரு ஒரு வேதத்துக்கும் ஆயிரம் ஆயிரம் கிளைகள் இருக்கு. இந்த வேதத்துல நான் கண்டிப்பா தெரிஞ்சுட்டே ஆகணும்னு சொன்னாக்க முதல்ல தெரிஞ்சுக்க வேண்டியது புருஷ சூக்தம், ரிக்வேதத்துல வரக்கூடிய புருஷ சூக்தம். அதே மாதிரி இது இதெல்லாம் நம்ம வந்து வெறும அடிப்படையா தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்களை தான் நம்ம சொல்றோம். சூக்தங்கள் அப்படின்றது அடிப்படையா தெரிஞ்சுக்க வேண்டியது. புருஷ சூக்தம், நாராயண சூக்தம், ஸ்ரீ சூக்தம், இதெல்லாம் வந்து அடிப்படையில வேத அத்தியனம் பண்றவா எல்லாருமே தெரிஞ்சுக்கக்கூடிய சூக்தங்கள். அடுத்ததான் நம்ம சொல்றது வந்து ஸ்மிருதி அப்படின்னு சொல்றாலே அந்த ஸ்மிருதியில வந்து எது முக்கியத்துவம் அப்படின்னு பார்த்தாக்கா மனுஸ்மிருதி.
அதே மாதிரி அடுத்தது வந்து புராணங்கள். மனுஸ்மிருதின்றது வந்து நம்ம இன்னி வரைக்கும் கடைபிடிச்சிட்டு இருக்கிறது. எல்லா ஆங்கிள்லயும் எல்லா விஷயங்களுக்காகவும் டக்குன்னு ரெஃபர் பண்றது வந்து மனுஸ்மிருதி தான். அதனால அது கண்டிப்பா தெரிஞ்சிருக்கணும். புராணங்கள்னு சொல்லும் போது விஷ்ணு புராணம் தெரிஞ்சிருக்கணும். புராணங்கள்ல நம்ம நேத்துக்கே பார்த்தோம், சாத்விக புராணம், ராஜசீக புராணம், தாமசிக புராணம்னு மூணு விதமான புராணங்கள் இருக்கு. இந்த மூணு விதமான புராணங்கள்ல சாத்விக புராணத்துக்கு கீழே வரக்கூடிய விஷ்ணு புராணம், srimad பாகவத புராணம், இது ரெண்டுமே ரொம்ப வெயிட்டேஜ் நம்ம சம்பிரதாயத்துல இருக்கக்கூடிய புராணங்கள். ரெண்டுத்துக்குமே ஒரு அதர் நேம் அப்படின்றதும் உண்டு. பாக்கி எந்த புராணத்துக்குமே பெருசா அந்த மாதிரி கிடையாது. இந்த ரெண்டு புராணத்துக்கும் சிக்னிபிகன்ஸ் உண்டு. விஷ்ணு புராணத்துக்கு புராண ரத்னம்னு பேரு, srimad பாகவதுக்கு பூர்ண புராணம்னு பேரு. ஏன்னா ஒரு ஒரு புராணம்னா இந்த அஞ்சு லட்சணங்கள் நிரம்பி இருக்கணும் அப்படின்னு சொல்றது. என்ன சர்க்கஸ்ச பிரதிசர்கஸ்ச வம்சோனு மன்வந்தராணிச்ச வம்சானுச்சரித்தம் சேதி புராணஸ்ய பஞ்சலக்ஷணம் அப்படின்றது. சிருஷ்டிய பத்தி பேசணும், பிரதிசர்க்கம்னாக்க பிரளயத்தை பத்தி பேசணும், வம்சோனு மன்வந்தராணிச்ச வம்சங்கள் சூரிய வம்சம் சந்திர வம்சம் ரெண்டுத்த பத்தியும் பேசணும், மன்வந்தரங்கள் பதினான்கு மனுக்கள் ஆள்றா இந்த பிரபஞ்சத்தை, அந்த பதினான்கு மனுக்களினுடைய சரித்தம், வைவஸ்வத மன்வந்தர, வைவஸ்வத மனு, ஸ்வாயம்புவ மனு, இந்த மாதிரி பதினான்கு மனுக்கள் ராஜ்யம் பண்றா. சோ அந்த மனுக்களை பத்தி சொல்லக்கூடியதுதான் இந்த மன்வந்தரத்தினுடைய சரித்திரம். இது வம்சானு சரித்தம் சேத்தி, வெறும சூரிய வம்சம் இதான் சந்திர வம்சம் இதான் இன்னார் தான் வாழ்ந்தார்கள்னு சொன்னா போராது. அந்த பீரியட்ல ராஜாவினுடைய ராஜ்ய பரிபாலனமானது எப்படி இருந்தது, அதே மாதிரி அந்த ஊர் ஜனங்க அந்த பீரியட்ல எப்படி இருந்தா, நாடு செழுமையா இருந்ததா இல்லையா, பங்கன் வேணன் இவாளை பத்திலாம் பிருத்து சரித்திரத்துல சொல்லும் போது வேணன் வந்து அவ்வளவு அதர்ம காரியத்தை பண்ணினதுனால அங்கன், அங்கனுடைய பிள்ளை வேணன், வேணனுடைய பிள்ளை பிருத்து, வேணன் சொல்லும் பொழுது அவ்வளவு அதர்ம காரியங்கள் பண்ணினதுனால என்ன ஆயிடுத்துன்னா பூமி தேவி தன்னைத்தானே மறைச்சுன்னுட்டா. அப்படின்னா என்ன அர்த்தம்னா வேதங்களுடைய அர்த்தங்கள் மறைக்கப்பட்டன, தர்மம் ஸ்தாபிக்கப்படல, நாடு செழுமையா இல்ல, மழை பெய்யல. சரி, மழை பெய்யலைன்னா என்ன ஆகும்? ஆட்டோமேட்டிக்கா வாழ்வாதாரம் அஃபெக்ட் ஆகும். மழை கரெக்டான டயத்துல பேஞ்சு கரெக்டான அளவுல பேஞ்சாதான் வாழ்வாதாரத்துக்கு அது பிரயோஜனப்படும். ஒரே தரியா அடிச்சாலோ ஒரே தரியா பெய்யாம இருந்தாலோ டிராட் மாதிரி வந்தாலோ நாடு அதனால பாதிக்கப்படும். அப்ப இந்த மழை வேணன் இருந்த லட்சணத்துக்கு மழை அங்க ஒண்ணுமே கிடையாது. இதெல்லாம் பாகவதத்துல வந்து ஸ்பஷ்டமா எடுத்து காண்பிக்கிறார் சுகபிரம்ம மகரிஷி. இப்படியெல்லாம் இருந்தது. அதுக்கப்புறம் பிருத்து பிறந்த பின்னாடி பிருத்து மகாராஜா என்ன பண்றாருன்னா பூமி தேவிய பிரார்த்தனை பண்ணி தர்மங்கள்லாம் திருப்பி ஸ்தாபனம் பண்ணணும்னு சொல்லி வேதம் உபனிஷத்கள் அத்தனையும் வந்து திருப்பி மீட்டு கொண்டு வந்தார். அத்த அந்த வேதம் தன்னைத்தானே மறைச்சுக்குமே. இப்ப நம்ம எல்லாம் இன்னைக்கு வந்து யூடியூப பார்த்துட்டு பிரணவத்தை சொல்றோம், வேதத்தை கத்துக்கிறோம், எல்லாம் யூடியூப்ல தான் கத்துக்கிறோம். இந்த யூடியூப் எல்லாம் கிட்டத்தட்ட ஒரு பதினாறாவது நூற்றாண்டு வரைக்கும் கிடையாது, யூடியூப் கிடையாது, புஸ்தகங்கள் கிடையாது. சோ அப்பெல்லாம் ஜனங்க வந்து எப்படி வேதத்தை கத்துண்டா அப்படின்னு கேட்டாக்க வெறும் ஒரு குருவை வந்து ஆசிரயிச்சு குரு இடத்துல இருந்து கத்துண்டதுதான் வேதம். இது வெறுமை கேட்டு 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 வந்ததுதான் வேதம். அதனால்தான் இதுக்கு வந்து ஸ்ருதி அப்படின்னு பேரு. காதால் கேட்கப்பட்டு மட்டுமே கத்துக்க கூடியது ஸ்ருதி. இதுக்கு மறைன்னு ஒரு பேர் உண்டு. ஏன் மறைன்னு பேர் உண்டு அப்படின்னு கேட்டாக்க, யாரெல்லாம் வந்து இதுக்கு புறம்பான அர்த்தங்களை சாதிக்கணும்னு வராளோ, யாரெல்லாம் வேதத்துக்கு அகைன்ஸ்டா விஷயங்களை பண்றாளோ, இவா கிட்டலாம் வந்துட்டு வேதம் தன்னுடைய அர்த்தங்களை வந்து சொல்லவே சொல்லாது, கொடுக்கவே கொடுக்காது. அந்த அர்த்தங்களை அதுவே மறைச்சுன்றும். அதனால்தான் அதுக்கு வந்து ஒரு மறை அப்படின்னு வந்து வேதத்தை வந்து சொல்றோம். இல்லைன்னா அதுக்கு மறைன்ற பேர் அவசியமே இல்லை பாருங்க. யாருக்கு வேணாலும் வேதம் தன்னுடைய அர்த்தங்களை கொடுத்துடும்னா மறைன்ற பேர் அதுக்கு அவசியம் இல்லை. தன்னைத்தானே மறைச்சக்கூடிய தன்மை வேதத்துக்கிட்ட உண்டு. அது அதே மாதிரி புராணங்கள்னு சொல்லும் பொழுது நம்ம சொல்றது விஷ்ணு புராணம் அவசியம் எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டியது. அது தவிர்த்து பாகவத புராணம் நிச்சயமா தெரிஞ்சுக்கணும். இப்ப இதிகாசங்கள்னு வரும்போது மகாபாரதம் இதிகாசம் இருக்கு. அந்த இதிகாசத்துல அவசியம் எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டியது வந்து srimad பகவத்கீதை. இது எல்லாரும் தெரிஞ்சுக்கணும்.
அடுத்தது இந்த வேதாந்தங்கள் அப்படின்னு சொல்றோம். சித்தா வேதாந்தம்னு சொன்னி வேதத்தினுடைய அந்தம் இது இருக்கு இது இருக்குன்னு ஒரு லிஸ்ட் பார்த்தோம். அடுத்தது நம்ம பேசக்கூடியது சித்தாந்தம்னு ஒரு டாபிக் இருக்கு. இந்த சித்தாந்தம் also known as philosophy. So இந்த சித்தாந்தம் என்ன, எப்படி இருக்கு அப்படின்றது தான் பார்க்கணும். ஆஸ்திகம் நாஸ்திகம்னு ரெண்டா இருக்கு. அதுதான் இப்போ ஆஸ்திக சித்தாந்தம், நாஸ்திக சித்தாந்தம். ஆஸ்திக சித்தாந்தம்னு சொல்லியாச்சுன்னா வேதத்தை பிரமாணமா எடுத்துட்டு இருக்கிற சித்தாந்தங்கள் தான் ஆஸ்திக சித்தாந்தம். நாஸ்திகன்னு சொல்லியாச்சுனாக்க வேதத்தை பிரமாணமாக கொள்ளாத சித்தாந்தம், ஆதாரமாக கொள்ளாத சித்தாந்தங்கள் நாஸ்திக சித்தாந்தம். நாஸ்திக சித்தாந்தத்துல வேதம் பிரமாணமா இருக்கா இல்லாததுனால அங்க வந்து மியர் லாஜிக் அண்ட் ரீசனிங் மட்டும்தான் இருக்கும். இந்த ஆஸ்திக சித்தாந்தத்துல வந்துட்டு வேதத்தை பிரமாணமாக எடுத்துப்பா, கூடவே ரீசனிங் லாஜிக் லாஜிக் தாட்ஸ் எல்லாமே இருக்கும். இப்ப நாஸ்திக சித்தாந்தத்துக்கு கீழே என்னென்ன வருது அப்படின்னா சாருவாக்க, புத்த, ஜெயின. ஆஸ்திக சித்தாந்தத்துக்கு கீழே சாங்கியா, யோகா, நியாய, வைசேஷிக, மீமாம்ச, வேதாந்தத்தை தாண்டி ஆஸ்திக இந்த சித்தாந்தத்துக்கு கீழே வரும். சரியா? பாக்கி இருக்கிறத நமக்கு தெரியும், துவைத்த, விசிஷ்டாத்வைத்த, அத்வைத்த இதெல்லாம் நமக்கு தெரியும். அது தவிர்த்து இருக்க சாங்கிய, யோக, நியாய, வைசேஷிக, மீமாம்சை இவாள்லாம் ஆஸ்திக மதங்கள். ஆச்சா, இப்ப யாரெல்லாம் வந்து இந்த சித்தாந்தங்களை வந்து ப்ரொபோன் பண்றா, பிரச்சாரிக்கிறா அப்படின்னா, இப்ப இந்த பௌத்த மதம்னு சொல்லும் போது கௌதம புத்தர் அவர் வந்து பௌத்த மதத்தை வந்து பிரச்சாரம் பண்ணார். ஜெயின மதத்தை பண்ணவர் வந்து மகாவீர், அவர் வந்து ஜெயின மதத்தை பிரச்சாரம் பண்ணார். இந்த வைசேஷிக மதம்னு சொல்லும் போது அத வந்து பிரச்சாரம் பண்ணது கானாட மகரிஷி. அதுக்கப்புறம் யோக சிஸ்டம்னு சொல்லும் போது அத பிரச்சாரம் பண்ணது வந்து பிரம்மா. என்ன அதை தவிர்த்து இப்ப வந்து இந்த யோகத்துக்கு நம்ம சொல்றது வந்து பதஞ்சலி சூத்திரங்கள், பதஞ்சலி மகரிஷியினுடைய விஷயங்களும் இருக்கு அதுல இந்த பிரச்சாரத்துல யோகத்தை சொல்லும்போது. சாங்கியம் வந்து கபில முனிவர் பண்ணது. பாகவதத்துல கபிலர் வந்து தேவஹூதிக்கு வந்து சாங்கிய மதத்தை எடுத்துரைப்பார்.
சோ அது வந்து கபில மகரிஷினால வந்தது. அதுக்கு அடுத்தபடியா இருக்கிறது நியாயம். நியாயம் வந்து கௌதமர், இல்லைன்னா வந்து அவருக்கு இன்னொரு பேர் வந்து அக்ஷபாதன் பேரு. சோ அவர் வந்து நியாயம் மீமாம்சத்தை வந்து ஜெய்மினி பண்ணார். சோ இது இதோட என்ன ஆகுதுன்னா, நம்மளோட இந்த வேதம் சாஸ்திரத்தை பத்தி தெரிஞ்சுக்க வேண்டிய பேசிக் விஷயங்கள் இதோட முடியறது. நாளை தினம் நம்ம வந்து அடுத்த கட்டத்துக்குள்ள போக போறோம். சோ அடுத்த கட்டம் வந்து என்னன்னாக்க, ஆழ்வார்கள் ஆச்சாரியர்களை பத்தி தெரிஞ்சுப்போம். நாளையிலிருந்து ஆழ்வார்களை பத்தியும் ஆச்சாரியர்களை பத்தியும் தெரிஞ்சுப்போம். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினி ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குருவே நமஹ. ஏதேனும் பிழைகள் இருந்தா பெரியவா க்ஷமிக்கணும்னு பிரார்த்திக்கிறேன்.